பரபரப்பான சூழ்நிலையில் இந்த ஆண்டின் முதல் தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. 2023இல் ஆளுநர் உரையை வாசிக்காமல் பாதியிலேயே வெளியேறிய அவர் 2024-25இல் உரையை வாசிக்காமல் வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜனநாயகன் சென்சார் வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி KR Sriram அமர்வு காலை 11:30 மணிக்கு விசாரிக்க உள்ளது. வழக்கு விசாரணையில் ஜனநாயகனுக்கு சென்சார் கிடைக்குமா என்று விஜய் ரசிகர்கள் ஆவலுடன் காத்துள்ளனர். சபரிமலை தங்க திருட்டு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை இன்று கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ஆகிய 3 மாநிலங்களில் உள்ள 21 இடங்களில் ஒரே நேரத்தில் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் உள்ள ஸ்மார்ட் கிரியேஷன்ஸ் அலுவலகத்திலும் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் Sheikh Mohammed bin Zayed Al Nahyan அரசுமுறை பயணமாக நேற்று இந்தியா வந்தார். அப்போது இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையே பாதுகாப்பு உறவை பலப்படுத்தும் வகையில் புதிய உத்திசார் பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. தளவாட உற்பத்தி, சைபர் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு, தொழில்நுட்ப பகிர்வு, கடல்சார் பாதுகாப்பு போன்றவைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்களில் கடந்த 5 ஆண்டுகளில் சாதிய பாகுபாடு தொடர்பான புகார்கள் 118% அதிகரித்துள்ளதாக பல்கலைக்கழக மானியக் குழுவான UGC தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டு சாதிய பாகுபாட்டால் ஐதராபாத் பல்கலைக்கழக மாணவர் ரோஹித் வெமுலா தற்கொலை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் UGC இந்த தரவுகளை சமர்ப்பித்துள்ளது. ஈராக் ராணுவ தளங்களில் இருந்து சுமார் 23 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்க படைகள் முழுமையாக வெளியேறியது. இனி அமெரிக்காவுடனான உறவு நேரடி ராணுவ தலையீடாக இல்லாமல் இருதரப்பு பாதுகாப்பு உறவாக மட்டுமே இருக்கும் என ஈராக் அறிவித்துள்ளது. கடந்த 2003ஆம் ஆண்டில் சதாம் ஹுசேன் ஆட்சியை கவிழ்க்க ஈராக்கை அமெரிக்கா படையெடுத்தது குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்தை ஒப்படைக்காவிட்டால் ஐரோப்பிய நாடுகள் மீது அமெரிக்கா புதிய வரிகளை விதிக்கும் என்றும் இதில் 100% உறுதியாக உள்ளதாகவும் ட்ரம்ப் மீண்டும் மிரட்டல் விடுத்துள்ளார். ராணுவ படையெடுப்பு மூலம் கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுமா என்ற கேள்விக்கு நோ கமெண்ட்ஸ் என அவர் பதிலளித்துள்ளார். ஏற்கனவே Denmark, Britain, France, Finland, Germany உள்ளிட்ட 8 ஐரோப்பிய நாடுகள் மீது அமெரிக்கா 10% கூடுதல் வரி விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பெண்கள் பிரீமியர் லீக்கின் 12வது போட்டியில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணி குஜராத் ஜெயின்ஸுடன் மோதியது. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி 6 விக்கெட் இழப்பிற்கு 178 ரன்கள் குவித்தது. இதையடுத்து களமிறங்கிய குஜராத் அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்பிற்கு 117 ரன்கள் மட்டுமே எடுத்து 61 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்த வெற்றியின் மூலம் மகளிர் பிரீமியர் லீக் நடப்பு சீசனில் முதல் அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு தகுதி பெற்றுள்ளது.